அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து இப்போ எழுதின குரூப் ஃபோரில் வந்து செலக்ட் ஆனேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து செகண்ட் டே வந்து கவுன்சிலிங் கூப்பிட்ருந்தாங்க. எல்லோரும் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதை பற்றி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னோடய கவுன்சிலிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் இஷ்யூ வந்து என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து ரெவன்யூ வந்து இருந்துச்சு ஒன்றே ஒன்று, அது வந்து எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸுன்னு கேட்கும்பொழுது போன டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிடைக்காது அப்படின்ற இதில் தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப லாஸ்ட்டில் இருந்தோம் ரேங்க்கில் அப்படின்றதுனால கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு ஆசிலேஷன்லேயே இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக வந்து கிடைக்காது அப்படின்றதே தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து சும்மா போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பயம் இருந்துச்சு ரொம்ப அதிகமாக. என்னென்னா ஏதாச்சும் ஒன்றாச்சும் கிடச்சிடணும் அப்படின்னு எல்லாம் வேண்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் டே கவுன்சிலிங் போகிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம ஓரளவுக்கு சேஃபாக இருக்கோம் அப்படின்ற ஒரு நான் நம்பிக்கை வந்து இருந்துச்சு. எல்லோரும் வந்து கவுன்சிலிங்க்கு என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதுக்கு முன்னாடியே. நான் கடைசியாக ஒரு வீடியோவில் வந்து எனக்கு ரெவன்யூ எடுக்கணும்னு ஆசை அப்படின்னு சொன்னேன். உடனே கீழே கமெண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து, அப்போ நான் என் ப குழந்தைய வந்து கையில் வச்சுருந்தேன் என் பொண்ணை. ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள் கையில் ஒரு குழந்தை இருக்குல்ல, அது வந்து உங்களை ஆன்ட்டின்னு கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த அளவுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்தியிருந்தாங்க. அது உண்மையாக கூட இருந்திருக்கலாம், இருந்து இருக்கலாம். ஆனால் வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ரெவன்யூனா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேன், என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா செகண்ட் டேவே போனோம் அப்படின்னா விஏஓலாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா போன டைம் தேர்ட் டே போனவங்களுக்கு கூட விஏஓலாம் இருந்துச்சு. ஓகேவா? நான் பார்த்துட்டு இருந்ததுனால தெரிஞ்சுது. அதனால் விஏஓ இருந்தால் எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, விஏஓ எடுத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கும், நம்மளுக்கு அட்டண்டன்ஸ் கிடையாது. அதே மாதிரி மதியம் ரெண்டு மணிக்கெலாம் வந்து நீங்கள் ஆஃபீஸ் விட்டு வெளில வந்துட்டிங்கன்னா ஃபீல்டு ஒர்க் பார்த்துட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துடலாம். அதனால வந்து யாரும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது. மற்றபடி டிபார்ட்மெண்ட்ஸில் ஜேஏ சூஸ் பண்ணிங்கன்னா ஆஃபீஸ் டைமில் நம்ம அங்கே தான் இருந்தாகணும். அதனால வந்து சில டைம் வந்து ரெவன்யூ மாதிரியான டிபார்ட்மெண்ட்லாம் எடுத்தாங்க அப்படின்னா ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கூட வேலை வாங்குவாங்க, சாட்டர்டேயில் ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போதைக்கு குழந்தை இருக்குது, அது இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட்டு படிக்கணும்னு ஆசை இருக்கும்பொழுது விஏஓவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஓகேவா? அதை சரி நம்ம ரெண்டு டிபார்ட்மெண்ட் விஏஓ எடுக்கணும் அப்படின்னு கடைசியாக லாஸ்ட் நாள் போகும்போது விஏஓ தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் போயிருந்தேன்.
அதுக்கப்புறம் அங்கே போகும்போது ஃபஸ்ட் டேவே போயிட்டோம் நாங்கள். செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் டே போயிட்டோம். என் ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். போகும்போது ட்ராவல் இருக்கும்ல, ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவலு போயிட்டு டயர்டாக இருந்துச்சு, படுத்துட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு நேரத்தில் ஏந்து பார்த்தா அப்படின்னா அந்த லிஸ்ட் விடுவாங்க இல்லையா, அதை பார்க்கறதுக்காக பார்க்கறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு அண்ணன்ட்ட கேட்கும் பொழுது கடலூரில் விஏஓலாம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெவன்யூவும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட்டும் முடிஞ்சிருச்சு, டவுன் பஞ்சாயத்து மட்டும்தான் ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து நான் என்னோடய கேட்டகரிக்கு எம்பிசிக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது டிஸ்ட்ரிக் வைஸ் எல்லா போஸ்ட்டுமே காலி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே ஃபுல்லாக பிளாங்க் ஆகிடுச்சு. ஏன்னா செகண்ட் டே கவுன்சிலிங் போனோன்னா விஏஓ கண்டிப்பாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ரெவன்யூ இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நம்பிக்கையாக போயிருந்தேன். ஆனால் போனால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ரூரல் டெவலப்மெண்ட்டு கூட இல்லை நம்மளுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மைண்டே சுத்தமாக பிளாங்க் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே நான் யோசித்து பார்க்கவே இல்லை அப்படின்னும் பொழுது நான் எங்கள் சாருக்கு வந்து கால் பண்ணேன். நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்ல, எங்களோட டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் எடுத்தான் சாரு. அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சார் நான் கவுன்சிலிங் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நான் டிபார்ட்மெண்ட் பார்த்து சொல்கிறேம்மா அப்படின்னு முன்னா நாளே சொன்னாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, நம்ம அதாவது உங்கள் கேஸ்ட்டுக்கு என்னெல்லாம் இருக்கும்னு எழுதுமா டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் காலைல ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுட்டாரு. ரொம்ப பயமாயிடுச்சு, என்ன எழுதுறதுனே தெரியல, என்ன எழுதணும், எதை எழுத சொல்கிறாங்க அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயமாகவே இருந்துச்சா. அதுக்கப்புறம் விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே எனக்கு கவுன்சிலிங் அன்றைக்கி போகணும் அப்படின்னும் என்ன எடுக்கணும்னு தெரியலையேன்ட்டு அந்த லிஸ்ட்டில் விடுவாங்க இல்லையா லாஸ்ட்டில், அந்த ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் முடிஞ்சோடனே விடும்பொழுது ஜென்ரல்லையே விஏஓ வந்து நிறைய இருந்தது. ஐம்பத்தஞ்சு தான் ஃபி ஐம்பத்தஞ்சில் இருபதே இன்னும் ஃபில் ஆன மாதிரி கொடுத்துருந்தாங்க. மற்றபடி இருக்குது இன்னும் போஸ்டிங்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட்டும் இல்லை, ரெவன்யூவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டதுனால அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் நான் காலைல விடிஞ்சதுக்கப்புறமா நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து விமன்ஸ்க்கு ஏற்ற டிபார்ட்மெண்ட்லாம் எது அப்படின்லாம் நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்கள்ல, அதெல்லாம் எடுத்து பார்த்தேன். பார்க்கும்பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் சாருக்கு விடிஞ்சதும் கால் பண்ண இந்த மாதிரி சார்ன்ட்டு, எழுதுனியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு என்ன எழுதணும்னு சத்தியமாக தெரியல சார், என்ன பண்ணணுன்னே தெரில அப்படின்னோடனே சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி நாங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டோம். போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே எட்டு மணிக்கெலாம் நாங்கள் போயிட்டோம். எங்களுக்கு வந்து பதினொன்றரைக்கு தான் டைமு. போன டைம் பன்னெண்டரைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் வந்து உள்ளே அனுப்புனது வந்து பத்து மணிக்குள்ளேயே அனுப்பிட்டாங்க. அதனால் இந்த வாட்டி நம்ம சீக்கிரம் போயிடலாம் அப்படின்றனால நாங்கள் சீக்கிரமாக எட்டு மணிக்கெலாம் போயிட்டோம். போயிட்டு பார்த்தா போய் அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு பத்து மணிக்கா மறுபடியும் மெயின் கேட்டுக்கு போயிட்டு மெமோவை காமிச்சிட்டு உள்ளே போயிட்டோம். போனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து மறுபடியும் கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு டேபிள், செகண்ட் டேபிள், அந்த மாதிரி டென்த்து டேபிள் வரைக்கும் வந்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி. அது வரைக்குமே எனக்கு என்ன டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணணும்னு ஐடியாவே இல்லை, தெரியவும் இல்லை. பயத்துலேயே உட்காந்துட்டு சாரை மட்டும் தான் நம்பிட்டு இருந்தேன். அவருக்கே ஃபோன் பண்ணி, சார் நான் உங்களை மட்டும் தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பத்து டிபார்ட்மெண்ட் எழுதியிருந்தாங்க ஸ்டேட் சீனியாரிட்டியில். எழுதிட்டு இதில் இவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ட்ரெஷரி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்கப்புறம் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தேன். சரி அடுத்து இதெல்லாம் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் நம்ம வந்து ஆப்ஷனில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் சாருக்கு கால் பண்ணோன்னே அவங்களும் வந்து சோஷியல் வெல்ஃபேர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கம்மா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடு, ட்ரெஷரிக்கு செகண்ட் கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்க ஆஃபீஸர்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அது நான் தான் முன்னாடியே பண்ணல, அதனால எனக்கு எல்லாமே தெரிஞ்சதுனால அழகாக ப்ராப்பராக எடுத்து வச்சதுனால ஈஸியாக பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் லஞ்சு சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட பிறகு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. இந்த வாட்டி ஃபஸ்ட் டைமாக அந்த கவுன்சிலிங் ஹால்குள்ளே போகிறோம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு, வயிற்றெல்லாம் கலக்குச்சு. அதுக்கப்புறமா கண்டிப்பாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்பர் வைஸ் கூப்பிட்டு மறுபடியும் உள்ளே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே அந்த ஸ்க்ரீன்லாம் காமிச்சாங்க. செம்ம ஏசி போட்டு நல்லா சூப்பராக அந்த ரூம் வந்து இருந்துச்சு. வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஏதோ தகர டப்பா மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராப்பராக கீப் பின்ட்ராப் சைலண்ட்டில் நல்லா நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எழுதி வச்சுருந்தாங்க. அதில் ஆனால் பார்க்கறத விட நம்ம முன்னாடியே பார்த்துட்டு போகிறது டி நல்லது. அவங்களுமே சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு டிபார்ட்மெண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, நீங்கள் கேட்கும்போது இல்லை அப்படின்னா அடுத்த டிபார்ட்மெண்ட்டை கேட்கணும் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் லைனில் நிற்க வச்சு நம்மளை ஃபஸ்ட்டு ஒரு மெமோவை எடுத்துகிட்டு போயிட்டு மெமோ மட்டும்தான் உள்ளே கொண்டு போகணும் கவுன்சிலிங் ஹால்குள்ளே, மற்ற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வெளியில் வச்சுட்டு சேர்லேயே மெமோ மட்டும் எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட காமிச்சோடனே நம்மளோட நம்பரு, பேர், ரேங்க்கு மூணுத்தையும் கேட்டாங்க. கேட்டோடனே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்ன டிபார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் சார் வந்து ரெவன்யூவில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி காலைல சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது நான் ஃபஸ்ட்டு போனது ஃபஸ்ட் டே கவுன்சிலிங்கில் நானூறு பேர் போயிட்டாங்க. நெக்ஸ்ட் டே கவுன்சிலிங் கவுன்சிலிங்கில் எனக்கு முன்னாடி இரநூத்தி பத்து பேர் போனாங்க. ஃபஸ்ட் டே கவுன்சிலிங்லேயே நம்மளுக்கு கடலூரில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? அதனால் செகண்ட் டே வந்து ரெவன்யூலாம் எப்படியும் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அதெல்லாம் இருக்காது சார், வேணாம் சார் அப்படின்னு பார்க்காமையே சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு சரிம்மா நீ சோஷியல் வெல்ஃபேர் பாரு, அதுக்கப்புறம் வில்லிங் லெட்ரு கொடுக்கறதுக்கெலாம் நான் வந்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். சரி ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டு சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ஆப்ஷன் கேட்டேன். சோஷியல் வெல்ஃபேரா ட்ரெஷரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது எனக்கு வந்து சோஷியல் வெல்ஃபேர் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா விமென்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால சரி அதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அந்த ஜஸ்ட்டு அந்த சிஸ்டம் முன்னாடி போயிட்டு நம்மளோட அந்த மெமோவை காமிச்சிட்டு நம்மளோட டிபார்ட்மெண்ட் அவங்கக்கிட்ட சொல்லணும். ஓகேவா? இப்போ டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியாக இருந்துச்சுன்னா கடலூர் என் டிஸ்ட்ரிக்கு கடலூர், அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்டை சொல்லணும். அதுவே ஸ்டேட் சீனியாரிட்டினா அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் சொன்னால் போதும். அதில் வேக்கன்சி இருக்கா அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த டெஸ்கில் அடுத்த டெஸ்கில் இன்னொரு லேப்டாப் இருக்குது. அங்கே போனோடனே இவங்க இவங்க வந்து செக் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு டெஸ்கில். ரெண்டாவது இருக்கிறதுல தான் வந்து அலாட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இதில் போயிட்டு போனோடனே எனக்கு எடுத்த வார்த்தைக்கு வந்து ரெவன்யூ தான் வாயில் வந்துச்சு. நான் டக்குன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அந்த என் மைண்ட் செட் டக்குன்னு வந்து அந்த டைமில் சும்மா கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெவன்யூ கடலூர் அப்படின்னு சொன்னேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்து பார்த்துட்டு ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்களே, இருக்குமா இல்லையா என்ன உனக்கு எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு மாதிரி பயத்தில். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது நெக்ஸ்ட்டு டெஸ்கில் போய்ட்டு அலாட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த எனக்கு நம்பவே முடியல. அதுக்கப்புறம் சரி அடுத்த பெஞ்ச்லேயும் போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெவன்யூ கடலூர் அப்படின்னு சொன்ன உடனே நல்லா பார்த்துக்கோங்க டிபார்ட்மெண்ட்டை ரெவன்யூ அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நம்பவே முடியல. ஏன்னா என் ஹஸ்பண்ட்லலாம் சொல்லிட்டேன், ரெவன்யூலாம் கிடைக்காது, ரூரல் டெவலப்மெண்ட்டு கூட கிடைக்காது, நம்ம ஸ்டேட் சீனியாரிட்டியில் தான் போகணும். அப்புறம் அவரும் வந்து காம் ஆகிட்டு சரி எங்கே கிடைச்சாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வேலை அப்படின்னு இவ்வளோ மார்க் எடுத்தோம், விட்டுட்டு போகக்கூடாது, எங்கே கிடைச்சாலும் பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், வா நான் கூட வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் என்னை காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு எல்லாம் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு கிளம்பும்போது அந்த இடத்துல போயிட்டு திடீர்னு ரெவன்யூ கிடைக்கும் அப்படி எனக்காகவே ஒரே ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னும் போது நம்பவே முடியல என்னால். அதுக்கப்புறம் உடனே டக்குன்னு கால் பண்ணி இந்த மாதிரி ரெவன்யூ இருந்துச்சு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்பவே இல்லை அவர். எல்லோரும் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, ரெவன்யூவில் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும், குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, வேலைன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது, எங்கே போனாலும் வேலை தானே செய்ய போகிறோம், அதனால் எடுக்கிறதே ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு. எங்கள் சாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, செகண்ட் டே கவுன்சிலிங் போயிட்டு நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, தேவையில்லாத டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் எடுக்க தேவையில்ல, நல்ல டிபார்ட்மெண்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் சரி கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேட்டதுக்கு இருக்குன்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரிங்க ரெவன்யூ அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் பக்கத்தில் ஒரு மைக் இருந்துச்சு. அந்த மைக்கில் வந்து என்னோடய பேர், அப்புறம் என் ரேங்க் அறுநூற்றி பதினேழு, அப்புறம் ரெவன்யூக்கு வந்து போஸ்ட் கோடு வந்து சொன்னாங்க ஒன்று செவன்ட்டி அப்படின்னு, அதுக்கப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு கொடுத்தாங்க. அதில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்மளோட பேர், டேட்டு, அதுக்கப்புறம் சைன், இது மூணும் எழுதிக்கிட்டாங்க. எழுதின உடனே ஒரு ரெண்டே நிமிஷத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஆர்டர் வந்து கொடுத்தாங்க. அந்த ஒரு வெளியில் எல்லாரும் ஃபோட்டோ எடுப்போம்ல, அதை வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, நம்மளோட அட்ரஸ்ஸு, நம்மளோட ரேங்க்கு, நம்மளோட ரெஜிஸ்டர் நம்பர் எழுதிட்டு நம்ம டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு எழுதி வச்சுருந்தாங்க. இது வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்தோடனே வெளில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் படிக்கணும் அப்படின்னும் பொழுது எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு என்னால் படிக்க முடியாது. ஏன்னா என் பொண்ணு பெருசாகிற வரைக்கும். ஏன்னா நான் இன்னும் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் முடிய மாட்டேங்குது. அதனால் கண்டிப்பாக எனக்கு குரூப் ஒன் படிக்கணும் அப்படின்றது எய்ம் இருக்குது. குரூப் டூவாச்சும் கிளியர் பண்ணணும் அப்படின்றது. அதனால் வெளில வந்தோடனே அந்த அண்ணனுக்கு தான் கால் பண்ணேன். கால் பண்ணி, அண்ணா ரெவன்யூவே இருந்துச்சு நான் எடுத்துட்டேனே அப்படின்னோடனே, ரெவன்யூவா எடுத்த அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அண்ணா, என்ன வேலை டைட்டாக இருக்கும் பரவாயில்லையான்னாங்க. அப்புறம் அது டக்குன்னு தோணுச்சு மைண்டில் அப்படின்றதால சரி பரவாயில்ல உனக்கு ஓகேனா ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எங்கள் சார் சொல்லியிருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எடுக்காமல் விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வரும்போது நல்லா உழுந்து வாரின்னு வந்தேன். நிறைய பேருக்கு அங்கே இருந்தவங்களுக்கு தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேரை பார்த்தேன் அங்கே, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் பார்ப்பாங்களா அப்படின்றதே பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அவங்களுக்கு சொல்லியிருக்கல, அவர் என்ன பண்ணுவார், தெரிஞ்சவங்களோட வாட்ஸ்அப்பில் சாரி யூடியூப்லலாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வருவார். அப்படி ஒன்றுமே தெரியாமல் ஆரம்பித்து ஒரு கவுன்சிலிங் ஹால்லே ஒரு நாலஞ்சு பேர் வந்து என்னை பார்த்து நீங்கள் யூடியூப் தானே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உண்மையாலுமே ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன். அங்கே வந்தவங்க நாலு பேர் நாலஞ்சு பேருக்கு தெரிஞ்சிருக்கணும் விழுந்தது. நல்லா விழுந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து இந்த இந்த அந்த ரோடு உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு மாதிரி பைப் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்களா, அதில் ஸ்லிப்பர் ஸ்லிப்பாகி விழுந்து எழுந்து அதுக்கப்புறம் தண்ணிலாம் கொடுத்து அங்கே இருந்த போலீஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டாங்க நல்லா. நான் வேறு குழந்தைய வேறு கையில் வச்சுக்கிட்டே வந்தேன் வரும்பொழுது. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்திருக்கேன் அங்கே இருந்தது, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் ஹாலில் இருந்தது, அப்புறம் சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ்லாம் இருந்துச்சு. அதை வேணால் நான் உங்களுக்கு பின்னாடி இதில் அட்டாச் பண்ணுறேன், உங்களுக்கு கொஞ்சம் இன் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்றதுனால. ஓகேவா? ஆனால் உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னை பார்த்து நீங்கள் எல்லோரும் படிக்க போகிறீங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு உத்வேகம் வரும் இல்லையா? ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் படிக்க உட்காரும்போது நான் ஒரு வாடகை வீட்டில் இருந்தப்போ என்னை சுற்றி இருக்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போனாங்க. ஒரு அண்ணன் விஏஓ ஆனாங்க, போலீஸ் ஆனாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் உத்வேகமே வந்துச்சு. இப்பயும் வந்து எங்கள் வீட்டில் கேட்கும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, வேலைக்கு சேரும்போது காசு கேட்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை காசுலாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இல்லை பத்து லட்சம் வரைக்கும் காசு கட்டினாதான் வேலைன்னு சொல்கிறாங்களாம், அப்படிலாம் கட்டணுமா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கொழுந்தனார்லாம் கேட்டார். அப்புறம் அதான் சொன்னேன், யாருக்கும் தெரியாமல் இருக்காங்க, எக்ஸாம் கஷ்டப்பட்டு எப்படி படிக்கிறது, அதுக்காக தானே படிக்கிறோம், அதெல்லாம் ஒரு ரூபா கூட காசு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நம்ம வேலைக்கு போகிறத பார்த்துட்டு இந்த மாதிரி காசு கொடுத்தா தான் கவர்மெண்ட் ஜாப்பு அப்படின்ற ஒரு மித்து வந்து இதுக்கப்புறம் கொஞ்சமாச்சும் பிரேக் ஆகும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவில் நான் இதை சொல்கிறேன். அதனால் நம்ம படித்தோம் அப்படின்னா அதுக்கான வேலை வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து காசு கொடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நம்மளால் நம்மளுக்கு திறமை இருந்துச்சுன்னா மினிமமாக செலவு பண்ணியே நம்மளால நல்ல ஸ்கோர் வந்து எடுக்க முடியும். சொன்னால் புக்கு வந்து அத்தியாவசியமாக இருக்குது, நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நோட்டு தேவை, பென்னு தேவை, ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு காசு தேவை. மற்றபடி இது எது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு காசு வேணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன காசு வந்து நம்ம செலவு பண்ணுறது இன்வெஸ்ட்மெண்ட். அதை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, கம்மி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஓகேவா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மியாக போட்டாலே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அதிகாரம் அப்படின்றது கிடைக்கும். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது கிடைக்கல அப்படின்னும் பொழுது கண்டுக்கவே இல்லை. அப்போ வந்து நான் கன்சீவாக வேறு இருந்தேன். ஆனால் வந்து இந்த வாட்டி அப்படிலாம் இல்லை. அதனால பரவாயில்ல, ஏதோ லைஃப்பில் ஏதோ ஓரளவுக்கு ஒரு படி எது நம்ம தொட்டுட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொல்லும்பொழுது விஏஓ கிடச்சிச்சின்னா அப்படின்னா குட்டி கலெக்டர் சொல்லுவாங்கள்ல, அதே குட்டி கலெக்டர் ஆகிட்டோம், பெரிய கலெக்டருக்கு எய்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை கிடச்சிது அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து என்னோடய சக்ஸஸில் ரொம்ப ச நிறைய சந்தோஷம் இருக்குது அப்படின்றது நான் அங்கே போய் நான் ரெண்டு மூணு பேரை பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி இப்போ ஷார்ட்ஸ் போடும்பொழுதும் கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. யாருனே தெரியாதவங்களுக்கு இவ்வளோ அன்பு கொடுக்காது பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா அங்கே ஒரு பொண்ணு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துச்சு. அந்த பொண்ணு எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. நான் என்னம்மா தெரிஞ்ச பொண்ணு போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் யூடியூப்பில் பார்த்தேன்க்கா அப்படின்னு சொல்லி வந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் ஏங்கினேனே. ஏன்னா இந்த ஊருக்கு வந்தப்போ நம்மளுக்கு இப்போ படிக்கிற சர்க்கிளில் யாரையுமே தெரியாமல் இருந்துச்சு அப்படின்றதுனால தான் நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு கவுன்சிலிங் ஹாலுக்கு போகும்போது ஒரு நாலஞ்சு பேருக்கு எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே விஷ் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரி நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக வர முடியும். உங்களோட டைமை மட்டும் அதுக்கு வந்து கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது, நமக்கு நாம தான் மோட்டிவேஷன், ஓகேவா? நல்லா படிங்க, நல்ல ஸ்கோர் எடுக்கலாம். ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நான் போகும்போது அங்கே இருந்தவங்க நிறைய பேர் அதான் சொன்னாங்க, ஐயோ நம்ம லாஸ்ட் நாளே வந்திருக்கலாம், கிடைக்கிறது ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடலான்னு. என் பக்கத்தில் இருந்த பையன்லாம் ரொம்ப நர்வஸாக இருந்தார். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டே வரல, ஆனால் செகண்ட் டே வந்திருக்கோம். செகண்ட் டேவும் கொஞ்சம் மோசம்லாம் கிடையாது, ஓகேவா? ஆனாலும் அங்கே வந்துருந்தவங்க எல்லாருக்குமே ஒரே பயம் பதட்டம் தான். ஏன்னா நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, அதாவது சொ சொந்த டிபார்ட்மெண்ட் சொந்த ஊரில் கிடைக்கல அப்படின்றது நிறைய பேர் ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க. நான் வந்து புலம்புறதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து நம்ம ஊரில் தான் இல்லை இல்லை நம்ம வந்து ச வேறு டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறோம், அது ரெண்டு மட்டும் போட்டு பொ குழப்பிட்டு இருந்தேன். அதில் ஏதாச்சும் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை கேட்டதுக்கு ட்ரெஷரினா கூட அவருக்கு ஓரளவுக்கு தெரியுது, ஏன்னா பக்கத்தில் ட்ரெஷரி ஆஃபீஸ் இருக்குது எங்கள் ஊரில். ஆனால் சோஷியல் வெல்ஃபேர்னால் என்னன்னே தெரிலையே அப்படின்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் அது பொண்ணுங்களுக்கு நல்லதான் அப்படின்லாம் சொல்லி சரி அவரையும் கன்வின்ஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காடோட மேஜிக் தான் அது. கண்டிப்பாக நான் அதை அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ நாள் அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு இதாக இருந்தேன், ஒரு பொண்ணாக இருந்தேன். இப்போ திடீர்னு டக்குன்னு நான் சும்மா வாய் வார்த்தைக்கு சும்மா கேட்கலான்னு தான் கேட்டேன். உண்மையாக போகிறதே போகிறோம், எது கேட்டாலும் சொல்லுவாங்கன்னு சொன்னார் சார். நீ போயிட்டு அங்கே பயப்படாத, நீங்கள் உனக்கு ஏதாவது தெரிலனா அவங்கள்ட்ட டே டேரெக்டாக கேளு, அவங்க சொல்லி தருவாங்க அப்படின்னு தான் சொன்னார். சரி நம்ம தான் சார் கேட்க சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கடலூர் ரெவன்யூ அப்படின்னு சொன்னேன். அதனால ஏதாச்சும் ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல தயவு செஞ்சு தயங்காதீங்க, கேட்டு பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்றது தெரிஞ்சுது. நான் மட்டும் இதை கொஞ்சம் இருக்காதுன்னு நானே ஒரு ஃபீல் பண்ணிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா இந்நேரம் இது நல்ல டிபார்ட்மெண்ட் இல்லை சோஷியல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அது யாருக்குமே தெரியல. நான் ரெவன்யூ சொன்னதுக்கு அப்புறமா தான் என் ஹஸ்பண்டுக்கே ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த மாதிரி ஒன்று ரெண்டு டிபார்ட்மெண்ட் தானே நிறைய பேருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
வேலை அதிகமாக இருந்தாலும் வேலை செய்ய தானே போகணும், கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை தானே வாங்குவாங்க. அதனால் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேலே படிக்கணும், எல்லோரும் வேண்டிக்கோங்க, எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கணும், நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அடுத்த உயரத்துக்கு போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் வேணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் போன டைமில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆப்சண்ட் இருந்துச்சு மதியம் வரைக்கும். நிறைய பேர் வராமல் இருந்தாங்க. ஒரு வேளை அவங்க வெளில போயிருந்தாங்களோ என்னன்னு தெரியல. ஏன்னா அறுநூற்றி நாலு அறுநூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நடுவில் வந்து மிஸ் பண்ணாங்க நம்பர்ஸ்லாம் ஒரு ரெண்டு மூணு. அதனால கொஞ்சம் இது இருந்துச்சு, ஆப்சன்டீஸ்லாம் இருந்தாங்க. ஆனால் வந்து அங்கே நல்லா ட்ரீட் பண்ணாங்க. வந்த பேரண்ட்ஸு, அதுக்கப்புறம் கூட வந்தவங்களையும் தனியாக உட்கார வச்சதாக இருக்கட்டும். நான் கீழே விழுந்தேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் அப்போ தூக்கி விட்டது நல்லா கவனிச்சாங்க. கண்டிப்பாக நான் நான் அதான் சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட் டே வந்திருந்தால் கவனிப்புலாம் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். அதனால் படிக்கிறதே படிக்கிறோம், கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு டேயில் ஃபஸ்ட்டு பேட்சில் கவுன்சிலிங் போகணும் அப்படின்றத எய்ம் பண்ணி படிங்க. அதுதான் முக்கியம். ஓகேவா? ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தது யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அங்கே போய் ஒரு அரை மார்க்கு ஒரு மார்க், அதுவும் வந்து என் பேட்சில் வந்தவங்க எல்லாருக்குமே ஒன் செவன்ட்டி ஃபோர் மார்க் தான். அங்கே போனோடனே தான் எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. ஒரு பொண்ணு என் பக்கத்தில் இருந்த பொண்ணு, அவங்க வந்து திருவண்ணாமலை, அவங்களுக்கும் எனக்கும் ஒரே மார்க் தான். ஆனால் ரேங்க்கில் என்னோட நூறு மார்க் பின்னாடி இருந்துச்சு. கேட்டால் எனக்கு ஏஜ் கொஞ்சம் அதிகம், எனக்கு வந்து டுவெண்ட்டி நைன் இல்லையா, அவளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தான். அதனால் உங்களால் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம எடுக்கும் போதே நல்ல ஸ்கோர் எடுத்துடணும், அந்த நினச்சிட்டு படிங்க. அப்போ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் போகிற மாதிரி எய்ம் பண்ணிட்டு படிங்க. ஓகேவா? படுற கஷ்டத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பட்டீங்க அப்படின்னா லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.